கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையிலே உங்களை சந்திப்பதற்காக கர்த்தர் நான் நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம், நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் பாக்கியவான்களாக இருக்கிறீர்கள். அவருடைய வார்த்தையை கேட்பது, அவருடைய வசனம் தியானிப்பது நமக்கு ஒரு பாக்கியமாக இருக்கும். இது யாருக்கும் கிடைக்காத இப்படிப்பட்ட ஒரு சிலாக்கியங்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது. இனிமேல் வரும் நாட்களிலே வசனம் பஞ்சகாலம் வரும். வசனத்தை கேட்கக்கூடாது, இப்படி தடைகள் எல்லாம் வரும். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சிலாக்கியத்தை கர்த்தர் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தையை நம்ம கேட்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். தினம் லோகோஸ் வார்த்தையில் நம்ம இன்னைக்கு ஒரு வசனத்தை பார்க்கலாம். யோவேல் தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே 2வது அதிகாரத்திலே 25வது வசனத்துல பின்பையில பார்க்கிறோம். வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன், உங்களுக்கு திரும்ப அளிப்பேன் என்று ஆண்டவர் சொல்வதை பார்க்கிறோம். யோவேல் தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே ஆண்டவருடைய பிற்பாடு நடக்க போகிற காரியங்கள், அவர் தீர்க்கதரிசனமாக உரைத்த காரியங்கள், பரிசுத்த ஆவியானவர் வரப்போகிற காரியங்கள், இதெல்லாம் சொல்வதை நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி ஆண்டவர் வழிநடத்தி வந்தார்? அவர்கள் 430 வருஷம் அடிமைப்பட்டு கிடந்தார்கள். ஆனாலும் 40 வருஷமாக கர்த்தர் அவர்களை திரும்ப கொடுப்பேன் என்று அவர்களுடைய தேசத்துக்கு கூட்டி வந்தார். உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன். ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும் பொருட்டு ஆண்டவர் இஸ்ரவேல் தேசத்தை அவர்களுக்கு திரும்ப கொடுத்தார். நான் உங்களுக்கு உங்கள் முதல் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி, ஆபிரகாமுக்கு ஈசாக்கும் யாக்கோபு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி நீங்கள் திரும்பவும் அவர்கள் அந்த தேசத்திலிருந்து மறுபடியும் எகிப்து தேசத்துக்கு சென்றார்கள். அங்கிருந்து நீ அடிமையாக கிடந்தார்கள். பல காரியங்களால் அவர்கள் அடிமைப்பட்டு கிடந்தார்கள். மிகவும் வேதனையோடு நடந்தார்கள். அத்தனை விடமாக கஷ்டப்பட்டார்கள். ஆனால் ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? உங்களுக்கு அந்த தேசத்தை சுதந்திரமாக கொடுப்பேன், திரும்பவும் நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றினார். அவர் மனுஷன் அல்ல, கர்த்தர். அவர் சொல்வதை நிறைவேற்றுகிற ஒரு ஆண்டவர். வாக்குத்தத்தம் சொன்னார்னா சொன்னதுதான். கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும் பொருட்டு அந்த ஜனங்களை அவர்களை வழிநடத்தி வந்தார். 40 வருஷமாக வனத்தில் வழிநடத்தி வந்து திரும்பவும் அவர்களுக்கு கொடுத்தார். பல லட்சக்கணக்கான ஜனங்கள் வந்தாலும் கூட அங்கே சில பேர் தான் போய் சேர்ந்தார்கள். ஆனாலும் அதன் பிறகு அங்கே அந்த தேசம் செழுமையாக ஆயிற்று என்று பார்க்கிறோம். பாலும் தேனும் அந்த தேசத்தை கர்த்தர் திரும்ப அவர்களுக்கு கொடுத்தார். அப்போது நீங்கள் இந்த நாட்களிலே நீங்கள் கஷ்டப்பட்ட நாட்களிலே அந்த எத்தனை வருஷங்கள் நீங்கள் இழந்து போயிருக்கலாம், எவ்வளோ பிரயாசப்பட்டிருக்கலாம், உங்கள் இளமை காலங்கள்லாம் போயிருக்கலாம், உங்கள் சந்தோஷம் மகிழ்ச்சியெல்லாம் போயிருக்கலாம். ஆனாலும் இது எல்லாவற்றையுமே நான் உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன். உங்கள் வருஷங்களை திரும்ப கொடுப்பேன். உங்கள் ஆலைகளிலே திராட்சை வழிந்து ஓடும், தானியங்கள் புரண்டோடும், மிகவும் நீங்கள் செழிப்பாக இருப்பீர்கள். முன்மாரி பின்மாரி நீங்கள் நான் பெய்ய செய்வேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கார் கர்த்தர். அதான் நீங்க பார்க்கிறோம். உங்களுக்கு திரும்பவும் நான் கொடுப்பேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இன்றைக்கு எவ்வளவு காரியங்கள் இழந்து போய் இருக்கலாம்.
எவ்வளவு காரியங்கள், எவ்வளவு சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள் நீங்கள் இழந்து போயிருக்கலாம். ஆண்டவர் இத்தனை நாட்களாக நான் பாடுபட்டதெல்லாம் போயிற்றே என்று நீங்கள் நினைக்கலாம். எல்லாவற்றையுமே கர்த்தர் உங்களுக்கு திரும்ப கொடுக்க ஒரு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இஸ்ரவேல் தேசத்தை எப்படி கர்த்தர் கொடுத்தார் பாருங்க. அதுபோல இன்றைக்கு உங்களுக்கும் நீங்கள் இழந்து போன காரியங்கள் என்னவாக இருக்கலாம். நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு காரியங்கள் இருக்கும். நம்ம இழந்து போன நிறைய வாழ்க்கை நிறைய இருக்கும். இதெல்லாம் எனக்கு நான் இழந்து போய்விட்டேனே, எனக்கு பணம் இழந்து போய்விட்டேனே, சொத்துக்கள் இழந்து போய்விட்டேனே, கூட இருந்த நண்பர்கள், கூட இருந்த சொந்தக்காரர்கள் எல்லாம் என்னை பறித்து கொண்டு என்னை ஏமாற்றினார்களே நீங்க நினைக்கலாம். இன்றைக்கு இப்படிப்பட்ட உலகம் அப்படிதான் இருக்கிறது, இப்படிப்பட்ட வாழ்க்கை அப்படிதான் இருக்கிறது. நம்மை ஏமாற்றுகிற ஜனங்கள் தான் இருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தர் நம்மேல் கரிசனை உள்ள தேவன், நம்மேல் இரக்கமுள்ள தேவன், நம்மேல் மனதுருகிற தேவனா இருக்கிறார். அவருடைய கிருபை நம்ம ஒரு நாளும் வழிநடத்தி வருவதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, அப்படிப்பட்ட வருஷங்களின் நாட்கள், அப்படிப்பட்ட நீங்கள் இழந்து போன காரியங்களை உங்களுக்கு திரும்பவும் நான் அளிப்பேன், திரும்பவும் நான் கொடுப்பேன். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷமா இருப்பீர்கள். ஆண்டவர் கொடுக்கிற அந்த காரியங்கள் திரும்ப கொடுப்ப எப்படி தெரியுமா? ரெண்டத்தனையான காரியங்களை ஆண்டவர் கொடுப்பார். ரெண்டத்தனையான காரியங்கள், ரெட்டத்தனையான காரியங்கள், ரெட்டத்தனையான ஆசீர்வாதங்கள் கர்த்தர் நம்ம கொடுக்க வல்லமையா இருக்கிறார். இந்த யோபை குறித்து பார்க்கிறோம். எல்லாவற்றையும் இழந்து போனான். அவன் சொத்துக்களை இழந்து போனான், பிள்ளைகளை இழந்து போனான், சரீரத்தில் பலவீனங்கள், சரீரத்தில் நோய்கள், அவன் ஜீவன் மட்டும்தான் அவனிடம் போகவில்லை. நண்பர்கள் அவனை பற்றி ஏளனமா பேசுகிறார்கள். ஆனாலும் பாருங்க, எல்லாவற்றையுமே கர்த்தர் திரும்பவும் கொடுத்தார். எத்தனை ஆடு இருந்ததோ ரெண்டத்தனியாய், எத்தனை மாடு இருந்ததோ ரெண்டத்தனியாய், எத்தனை ஒட்டகங்கள் ரெண்டத்தனியாய், மறுபடியும் பிள்ளைகள் பிறந்தார்கள். அதுபோல அந்த தேசத்தில் அவர்கள் சுதந்திரமா இருக்கவில்லை என்று பார்க்கிறோம். அவ்வளவு செல்வ சீமான இருந்த அந்த யோபு எல்லாற்றையும் இழந்து போனான். ஆனாலும் ரெண்டத்தனையான ஆசீர்வாதம், அது மாத்திரமல்ல, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற அந்த ரெண்டத்தனையான ஆசீர்வாதம் ஒரு பரிபூர்ணமான ஆசீர்வாதமா இருக்கும். திரும்ப கொடுக்கிற கர்த்தர் அது ரெண்டத்தனையா மாத்திரமல்ல, ஒரு பரிபூர்ணமான ஆசீர்வாதமாக, ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு ஆசீர்வாதமாக கர்த்தர் நமக்கு கொடுக்க வல்லமையாக இருக்கிறார். அதுதான் நமக்கு இன்றைக்கு வேண்டும். நம்ம எப்படி ஆண்டவர் நமக்கு கொடுத்துக்கிற ஆசீர்வாதம் இருக்குது பாருங்க. இன்றைக்கு நீங்கள் சில காரியங்கள் இழந்து போயிருக்கலாம், ஆனால் சோர்ந்து போகாத இருங்க. ஏனெனில் சில காலங்கள் எல்லாற்றுக்கும் ஒரு நேரம் காலம் இருக்கிறது. நீங்கள் சற்று நீங்கள் அதற்கு கொஞ்சம் நம்ம டைம் கொடுத்துதான் ஆக வேண்டும். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் ரெண்டத்தனியா வேண்டும் என்றால் நம்ம சற்று கொஞ்சம் நீங்கள் அதற்கு காலத்தை நீங்கள் ஒதுக்கத்தான் வேண்டும். அப்படி நீங்கள் கொடுக்கும்போது ரெண்டத்தனை ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். பல வருஷமாக தேசத்திலே இந்த ஜனங்கள் அடிபட்டு கிடந்தார்கள். ஆனாலும் அவர்கள் பாருங்க, அவர்கள் அத்தனை நாட்களாக அடிபட்டு கிடந்தாலும் எல்லாத்தையுமே கர்த்தர் திரும்ப கொடுத்தார். பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் கொடுத்தார்.
என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகவில்லை என்று பார்க்கிறோம். நானே கர்த்தர் என்று வேறு ஒருவரும் இல்லை என்று இந்த ஜனங்களை அறிந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் அவ்வளவாக ஆசீர்வதித்து வைத்தார். இன்றைக்கும் அப்படித்தான் நம்முடைய கர்த்தர் நம்மதில் இருக்கிறார், நம்ம கூடவே இருக்கிறார், நம்ம கூடவே நடந்து வருகிறார். நம்ம பேசுகிற வார்த்தைகள், நம்முடைய எண்ணங்கள், செயல்களிலே கர்த்தர் கூட இருக்கிறார். எல்லாவற்றையுமே திரும்ப கொடுக்கிற ஒரு கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை மறுபடியுமாக திரும்ப உங்களுக்கு கொடுக்க வல்லமுள்ளவராக இருக்கிறார். நீங்கள் ஒன்னே ஒன்றாக செய்ய வேண்டும், அவரிடத்துல விசுவாசம் வைக்க வேண்டும். ஆண்டவர், நீர் எனக்கு இப்படி நீர் ஆசீர்வதித்து வைத்திருக்கிறீரே, இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்து திரும்ப கொடுத்தீரே, யோபுக்கு திரும்ப கொடுத்தீரே, எனக்கும் அப்படி கொடுப்பீர் என்று விசுவாசம் இருந்தீங்கன்னா நிச்சயமாக திரும்பவும் கொடுப்பார். வருஷங்களின் விளைவை திரும்ப கொடுப்பார். நீ இழந்து போன காரியெல்லாம் திரும்ப கொடுப்பார். இயேசு கிறிஸ்து கூட பாருங்க, இழந்து போன தேட ரட்சிக்க மனுஷன் வந்திருக்கார் என்று பார்க்கிறோம். இழந்து போன எல்லாவற்றையுமே திரும்ப கொடுப்பதற்காக, ரட்சிப்புக்காக அந்த உலகத்திலே வந்தார். நமக்காக வந்து அடிக்கப்பட்ட ரத்தம் சிந்தி நம்ம எல்லாம் மீட்டெடுத்தார். நம்மளுடைய வீழ்ந்த நம்முடைய ஆக்கினை எல்லாம் அவர் மேல் ஏற்றுக்கொண்டார். ஏன் தெரியுமா? திரும்ப கொடுப்பதற்காக. இப்போதும் ஆண்டவர் நமக்காக ஒரு ஆயத்தை எடுத்து ஆயத்தப்பட்டு சென்றிருக்கிறார். நமக்கு திரும்பவும் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக ஆண்டவர் தயாராக இருக்கிறார். நம்ம அதுக்கெல்லாம் தயாராக இருக்க வேண்டும், ஒரு விசுவாசத்தோடு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம், அப்படிப்பட்ட விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்தால் நிச்சயமாக நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்ப கொடுப்பார். நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, எல்லாவற்றையுமே ஆண்டவர் எங்களுக்கு திரும்ப கொடுக்க கிருபைக்காக ஸ்தோத்திரம். நான் உங்களுக்கு திரும்ப அளிப்பேன் என்றீரே தகப்பனே. ஆமாண்டா ஆண்டவரே, யோபு கொடுத்த ஆசீர்வாதம், இஸ்ரவேல் அவர் கொடுத்த ஆசீர்வாதம் நீ எப்படி திரும்ப கொடுத்தீரோ அப்படி எங்களுக்கு கொடுக்க கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இதை கேட்கின்ற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நீ அப்படி ஆசீர்வதித்து நீ கொடுக்க கிருபைக்காக நன்றி செலுத்துறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்தும். கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கும் எல்லா விளைவையும் கர்த்தர் திரும்பவும் அளிக்க வல்லமையாக இருக்கிறார். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.